ரெண்டாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளுடைய தீர்க்கதரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
வாதை என்னால் கொடுக்கப்பட்ட வாதை அவனுக்கு வெளிப்படுகிறது, வெளிப்படுகிறது, வெளிப்படுகிறது. மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது.
இதன் விளக்கம் என்னவென்றால், வாதை என்னால் கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதை அவனுக்கு வெளிப்படுகிறது. கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதை புற்றுநோயை மறைக்கப்பட்டிருக்கிறது, வெளியே வெளி வெளிப்படும், கட்டுப்படுத்த முடியாது, வெளி வெளி வெளிப்பட்டுரும், உலகத்தில் தெரிஞ்சிடும், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியல, ரசிகர் விட முடியல, காப்பாற்ற முடியலன்னு சொல்லுவாங்க, எல்லாம் வெளியே வரும். மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது. வாதை கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதை அவனுக்கு வெளிப்படுகிறது, வெளிப்படு மூணு சொல்ற வெளிப்படு வெளிப்படும். மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தி விட்டது. வெளிப்பட வெளிப்பட என்ன ஆகும்? காப்பாற்ற முடியல, ஒரு ஆபத்து, மரணப்படுக்கை. ஒரு வார்த்தையை பொறுத்து வந்து பார்ப்போம்.